ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விடியற்காலத்தில் களிப்பு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். சங்கீதம் 30வது அதிகாரம் 5வது வசனம். அடல் எஸ்ல்பெர்கை எனும் பெண் பார்ப்பதற்கு அக்கறையற்றவளாக தெரிந்தாலும் ஆழமான ஆவிக்குரிய உணர்வை பெற்றிருந்தாள் என அவருடைய வேதாகம ஆசிரியர் கண்டுபிடித்தார். எப்படியெனில், மாணவர்களுக்கு ஒரு போட்டி வைத்தார். மரிக்கும் தருவாயில் இருக்கும் ஒருவரிடம் எப்படி பேசினால் அவருக்கு நம்பிக்கையும் ஊக்கமும் ஊட்ட முடியும் என்பதுதான் கேள்வி. மரண தருவாயில் இருக்கும் ஒருவரின் தேவைகளை சரியாக பிரதிபலிப்பதாக பல பதில்கள் இல்லை. ஆனால் அடல்ட் சொன்ன பதில் அவள் 20 வயதை மிஞ்சிய முதிர்ச்சியுடன் இருந்தது. முதலில் அவருக்கு பிடித்தமானவர்கள் பற்றி விசாரிப்பேன். பிறகு என்றைக்காவது அவர்களை மீண்டும் சந்திக்க விரும்புகிறாரா என கேட்பேன். தங்கள் பாவ வாழ்க்கைக்கு பதிலாக இயேசுவின் பூர்ண வாழ்க்கையையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அவர் அந்த பாக்கியத்தை கொடுப்பதாக சொல்வேன். கடைசியில் அவர் அந்த தீர்மானத்தை செய்யும்படி வேண்டுவேன் என்று பதில் எழுதியிருந்தார். வாஷிங்டன் போஸ்ட் எனும் பத்திரிகையில் ஒரு சமயம் ஜாய் யூபிமா என்னும் ஒரு நர்ஸின் வாழ்க்கை வரலாறு வெளியாகியிருந்தது. மரணத்தருவாயில் இருப்பவர்களை கவனிப்பதில் அவர் நிபுணராம். சாவு பயம் உள்ளவர்கள் அப்படிப்பட்டவர்களுடன் இருக்க விரும்பவே மாட்டார்கள். அந்த வேலையை விடுமாறு பலர் அவரை தடுத்தார்களாம். அதன் மத்தியிலும் தன் பணியை செய்து வெற்றி கண்டிருக்கிறார். அவரை பார்த்து நோயாளிகள் நன்றியோடு புன்னகைப்பார்கள். அவர்களின் உறவினர்கள் வாழ்த்து அட்டைகளை அனுப்புவார்கள். அவர் அலுவலகத்திற்கு ஒரு சிறிய பூச்சாடி பரிசாக வந்தது. புற்றுநோயால் மரித்த ஒரு பெண்ணின் 17 பிள்ளைகள் சேர்ந்து சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும் என்கிற வசனம் எழுதப்பட்ட ஒரு பரிசை அனுப்பி வைத்திருந்தார்கள். தங்கள் வாழ்நாளில் கிறிஸ்து வராவிட்டால் என்றாவது தாங்கள் மரித்துதான் ஆக வேண்டும் என்கிற எண்ணம் யாருக்குமே பிடிப்பது இல்லை. ஆனால் அதுதான் உண்மை. தான் மரிக்கும் சமயத்தில் யாராவது பக்கத்தில் உட்கார்ந்து ஊக்கமளிக்க வேண்டும் என்கிற ஆசை யாருக்குத்தான் இருக்காது. எனவே அப்படிப்பட்ட நேரத்தில் ஒருவருக்கு தைரியம் சொல்லும் வாய்ப்பை நழுவ விடலாமா? சாவை கண்டு கிறிஸ்தவர்கள் பயப்படக்கூடாது. மரணத் தருவாயில் உள்ளவர்களுக்கு ஊழியம் செய்ய எல்லோருமே அழைக்கப்படவில்லை. ஆனால் ஆண்டவருக்கும் நம் சக மனிதருக்கும் ஊழியம் செய்ய அது ஒரு நல்ல தருணம் என்பதில் சந்தேகமில்லை. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், ஆனால் இயேசுவை விசுவாசிப்பவருக்கு உயிர்த்தெழுதல் நாளின் காலையில் களிப்புண்டாகும் என்று சொல்ல கிடைக்கும் வாய்ப்பு எவ்வளவு அருமையானது. மரிக்கும் தருவாயில் கிடப்பவர்களுக்கு ஊழியம் செய்ய நீங்கள் அழைக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லோருமே சென்றவர்கள் திரும்ப முடியாத காணப்படாத நாட்டிற்கு போகும் சாலையில் நடந்து செல்லும் பயணிகள் என்பதை மறக்கக்கூடாது. நாம் எவ்விதத்தில் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறோம் என்று சிந்திக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.